அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவதுங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த சோசியல் மீடியாவில் வந்து கொஞ்சம் செலிப்ரிட்டி மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ப்ரொமோஷன் அப்படிங்கிற பேரில், பெய்டு ப்ரொமோஷன் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய வந்து ப்ரொமோஷன் பண்ணி மக்களை வந்து பார்த்திங்கன்னா ஏமாத்துறதும் தவறான வழியிலும் கொண்டு போகிறதும் இருக்கானோ. இப்போ இது வந்து நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக இதில் வந்து நம்மளே முதல்ல ஏமாந்துருக்கோம். அது வந்து வேறு யாரும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறக்காக நான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் சொல்கிறேன். இந்த கொஞ்சம் செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரொமோஷன் அப்படிங்கிற பேரில் ஏதாவது Rummy Circle, அப்புறம் Ludo, சூபி இப்படி கேம்லாம் பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த கேமெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி விளாண்டிங்க அப்படின்னா ஒரு டெய்லி வந்து 5000 ரூபா 10,000 ரூபா பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே ஏர்ன் பண்ணலாம். நல்லா வந்து உங்களுக்கு வந்து வருமானம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட இவ்வளோ 30,000 இருக்குது, 40,000 இருக்குது. இதுக்கு முக்கிய காரணமே இதில் வந்து நான் சூப்பியில் விளாண்டது தான், Ludo விளாண்டது தானே வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த 30,000 40,000லாம் அவங்களுக்கு வந்து எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, அந்த கேமை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஓப்பன் பண்ணி விளாண்டுருக்க மாட்டாங்க. அந்த கேமு பார்த்திங்கன்னா அவங்க ப்ரொமோஷன் பண்ணுறதுனால அவங்க கம்பெனிக்காரங்க இவனுக்கு வந்து 30,000 40,000 20,000 கொடுப்பானா. அந்த அமௌண்ட்டு தான் பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டு. ஆனால் இதை வந்து தவறான இதை வழியில் பயன்படுத்தி மக்களை வந்து தேவையில்லாமல் இதில் வந்து இன்னும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சியும் இதில் அடிமையாக்கியும் பார்த்திங்கன்னா பொதுமக்களுடைய காசும் பார்த்திங்கன்னா அவனுடைய இதுவும் பார்த்திங்கன்னா நேரமும் வீணடிக்கணும். இது தெரியாமல் நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு, ஆகா பரவாயில்லையா 30,000 ஏர்ன் பண்ணுறாங்களா, 40,000 ஏர்ன் பண்ணாங்களா, எனக்கும் வீட்டிலேருந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு இந்த மாதிரி கேமை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது ஒன்று. இவங்களுக்கு தெரியாமல் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி விளையாட வேண்டியது. ஆனால் ஆரம்பத்தில் ஒரு சில கேம்லாம் கொடுப்பானு, நல்லா காசு வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாத்தையும் பிடிங்கிறானோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைனில் இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ராடு. ஆன்லைன்லாம் நீங்கள் வந்து காசு வந்து அவ்வளோ சுலபமாக சம்பாதிக்க முடியாது, அது ரொம்ப கஷ்டம். ஆனால் இவனெலாம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணுவானா, அதுக்கு தான் அவனை வந்து காசு கொடுப்பானோ, அந்த காசு தான் இது. மற்றபடி இவனெல்லாம் ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா விளையாடுறதே கிடையாது. அதனால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, இதை விளையாடுங்க அதை விளையாடுன்னு சொன்னால் தயவு செஞ்சு நீங்கள் விளையாடாதீங்க. உங்களுடைய நேரமும் பார்த்தீங்கன்னா காசுனா வீணாக விரயமாகும். அதனால் பொதுமக்கள்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு அடைஞ்சு இந்த மாதிரி வீடியோலாம் தவிர்க்க பாருங்கள். தேவையில்லாமல் இன்ஸ்டால் பண்ணி விளையாண்டு காசு இழக்காதீங்க.